கஷ்டப்பட்டு உழைச்சோம். கஷ்டப்பட்டு உழைச்சி நெல் கொள்முதல் பண்ணாமல் எல்லாம் முளைச்சி கிடக்குது. ஆட்டை விற்று காட்டை விற்று வீட்டில் இருக்கிறதெல்லாம் அடமானம் வச்சு வேளாண்மை செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஊருக்கே சோறு போடலாம்னு நினச்சி வேளாண்மை பண்ணுறோம். இப்போ நமக்கே சோத்துக்கு வழி இல்லை. என்ன பொழப்போ இந்த விவசாய பொழப்பு. இது எல்லாம் என்ன போய் சரியாகி எங்கே போய் முடிய போகுதோ.
அப்புறம் பெரியவரே, பனையூர் வரைக்கும் வந்துட்டு போறது.
யாரா நீங்க தற்கொலை பயலுங்க? டேய், இது எனக்கு கந்தசாமி மாமன் தானே?
ஆமா.
சொல்லுங்கடா, என்ன விஷயம்? என்ன வந்து ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்திருக்கீங்க?
அப்புறம் பெரியவரே, வாங்க பனையூர் வரைக்கும் வந்துட்டு வர்றது.
எதுக்குடா பனையூர் வரணும்? எதுக்கு பனையூர்?
எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு பாத்தீங்களா இல்லைங்களா?
அப்படியா, என்ன இருக்கே?
அதான் அந்த நெல் இதெல்லாம் மழையில வீணா போனதுக்கு அதுக்கெல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காரு எங்க தலைவர்.
ஆ
அப்படியே நீங்களும் பனையூர் வந்தீங்களா, அதை அப்படியே போட்டோ எடுத்து நீங்களும் ஒரு ஆறுதல் வாங்கின மாதிரியே இருக்கும், எங்களுக்கும் ஒரு பப்ளிசிட்டி அடைஞ்ச மாதிரியே இருக்கும்ல.
ஆ ஆ ஆ. இது நான் வந்து ஆறுதல் வாங்கணுமா பனையூர்ல?
ஆமா
ஏன்னா நான் ஆறுதல் வாங்குறது உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி.
ஆமா.
ஏன்னா முட்டா பயலுகளா, நாங்களே வேளாண்மை செஞ்சு வீட்டில் இருக்கிறதெல்லாம் அடமானம் வச்சு வேளாண்மை செய்யறதுக்கு வந்து இடுபொருள் வாங்கி வேளாண்மை செஞ்சு நெல்லை கொண்டு போட்டா அந்தந்த திராவிட திருட்டு பயலுக நெல்லை கொள்முதல் பண்ணாம நெல் எல்லாம் நாசமா போச்சு, நெல்லெல்லாம் வந்து புழுத்து போச்சு. அந்த கவலையில இருக்கோம். திரும்ப அடுத்த வருஷம் எப்படி வேளாண்மை செய்யறதுன்னு தெரியல, வேளாண்மை இனி செய்ய முடியுமா இல்லையானே தெரியல. அவ்வளோ கவலையில நாங்க இருக்கோம். இதுல நீங்க வந்து நான் பனையூர் வந்து ஆறுதல் வாங்கணும், அதை வச்சு நீங்க ஒரு போட்டோ எடுத்து அது ஒரு பப்ளிசிட்டி பண்ணணும். இது ஒரு பொழப்பு. அப்படியே தற்கொலை பயல்களா, உங்களை எல்லாம் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதா? கிளம்பு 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 அயோக்கிய பயல்களா. விவசாயிகளுடைய கஷ்டம் கொஞ்சமாச்சும் தெரியுதா உங்களுக்கு?